இங்கே தான் நிற்கிறேன், இங்கே நிற்கிறேன், பார்த்தா போதும்.
Can you come back?
முதலீடுகளை ஈர்ப்பதற்காக சென்னையிலிருந்து சென்ற முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அமெரிக்காவின் சான் பிரான்சிஸ்கோ நகருக்கு சென்றடைந்திருக்கிறார். இது குறித்தான முழு விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் பாஸ்கர். வணக்கம் பாஸ்கர். அமெரிக்கா சென்றிருக்கக்கூடிய முதலமைச்சர் மு க ஸ்டாலினை யாரெல்லாம் வரவேற்றார்கள், முழு விவரங்கள் என்ன?
அரசுமுறை பயணமாக அமெரிக்கா சென்றுள்ள தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சென்னையிலிருந்து துபாய் சென்று துபாய் வழி அங்கிருந்து அமெரிக்கா சென்றிருக்கிறார். அமெரிக்காவில் இருக்கக்கூடிய சான் பிரான்சிஸ்கோ விமான நிலையத்தை சென்றடைந்த தமிழக முதலமைச்சருக்கு அங்கு உற்சாக வரவேற்பு கொடுக்கப்பட்டது. தொழில்துறை அமைச்சர் TRP ராஜா அவர்கள் பூங்கொத்து கொடுத்து தமிழக முதலமைச்சரை வரவேற்றார். அங்கிருக்கக்கூடிய புலம்பெயர்ந்த தமிழர்கள் விமான நிலையத்துல நீண்ட வரிசையில் காத்திருந்து தமிழக முதலமைச்சருக்கு உற்சாக வரவேற்பு அளித்தார்கள். ஆடல் பாடல் நிகழ்ச்சிகளோடு உற்சாக வரவேற்பு அளித்திருக்கிறார்கள். அந்த நிலையில அங்கிருக்கக்கூடிய தமிழர்களும் பலரும் திரண்டு வந்து உற்சாக வரவேற்பு கொடுத்திருக்கிறார்கள். சான் பிரான்சிஸ்கோ விமான நிலையத்துல அங்கு சிறிது நேரம் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அங்கிருந்தவரோடு சற்று உரையாடி இருக்கிறார். அதைத் தொடர்ந்து இன்று சான் பிரான்சிஸ்கோவில் நடைபெறக்கூடிய முதலீட்டாளர் சந்திப்பில் பங்கேற்று உரை நிகழ்த்த உள்ளார். நாளை மறுநாள் ஆகஸ்ட் 31ஆம் தேதி புலம்பெயர்ந்த தமிழர்களை சந்தித்து பேசுகிறார். அதற்கு பிறகு செப்டம்பர் 2ஆம் தேதி சான் பிரான்சிஸ்கோவிலிருந்து சிகாகோ செல்கிறார். 10 நாட்கள் அங்கிருப்பார். அங்கு அமெரிக்காவில் இருக்கக்கூடிய முக்கிய நிறுவன முதலீட்டாளர்களை சந்தித்து தமிழ்நாட்டில் முதலீடு செய்ய தொழில் தொடங்க அழைப்பு விடுக்க உள்ளார். அதே நேரத்தில் ஃபார்ச்சூன் 500 நிறுவனத்தினுடைய தலைமை நிர்வாகிகளையும் சந்தித்து தமிழகத்தில் தொழில் தொடங்க அழைப்பு விடுக்க உள்ளார். அந்த நிலையில தமிழக முதலமைச்சர் இந்த அமெரிக்க பயணம் அரசுமுறை பயணத்தின் மூலமாக முதலீடு ஈர்ப்பதற்கு உண்டான நடவடிக்கையாக சான் பிரான்சிஸ்கோ சென்றிருக்கிறார். அங்கு விமான நிலையத்தில் உற்சாக வரவேற்பு கொடுக்கப்பட்டுள்ளது.
உங்கள் முழு விவரங்களுக்கு நன்றி பாஸ்கர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.